Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், மினி ஆக்ஷன் முடிஞ்சு SRH பற்றி பேசுவோம். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். எஸ், நேற்று ஆக்ஷனில் பெரிய பெரிய பிளேயர்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. ஹெவி அமௌண்ட்லாம் செலவு பண்ணி ஒரு அலசிடுவோம். 25 பிளேயர் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதில் 8 ஓவர்சீஸ் வேறு. அண்ட் ஆஸ் it is அவங்ககிட்ட ஓவர்சீஸ் பார்த்தீங்கன்னா Aiden Markram, Heinrich Klaasen, Marco Jansen, Glenn Phillips, Fazalhaq Farooqi இருக்காங்க. இதில் கண்டிப்பாக Markram, Heinrich Klaasen and Marco Jansen விளையாடுவாங்க. ஸோ இப்போ எடுத்துருக்கிற பிளேயர் டிராவிஸ் ஹெட்டு, patcummins, இது எப்படி அவங்க ஃபிட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. போலிங் ஆஸ் it is அவங்க முதல்ல நல்ல போலிங் அந்த என்றைக்குமே very good bowling attack SRH had. And என்ன ஒரு சரியான கேப்டன் இல்லை. இப்போ ஆடம் மார்க்ரம் போக போகிறாங்களா, because patcummins இருந்தனால அவருக்கு கேப்டன்சி கொடுக்க போகிறாங்களா தெரியல. பட் சாப் அண்ட் சேஞ்சிங் அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கும் SRH. நமக்கே தெரியும், டேவிட் வார்னர் கேப்டன்சியில் ஜெயிச்சாங்க கடைசியாக IPL cup. Kane Williamson ஊற்றி விட்டாங்க. இவங்களாம் very good captain material. But last season சரியான கேப்டன் இல்லை. ஆடம் மார்க்ரம் இந்த வாட்டி யார் ரிட்டைன் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. போலிங் நான் சொன்ன மாதிரி புவனேஸ்வர் குமார், நம்ம நட்ராஜன், உம்ரான் மாலிக் இருக்காங்க. ஸ்பின் ஏற்கனவே அவங்க ரிட்டைன் பண்ணதில் வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு, மயங்க் மார்கண்டே இருக்காரு. ட்ரேட் இன் பண்ணி ஷபாஸ் அகமது எடுத்திருக்காங்க ஆர்சிபி ஆப்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி. சரி, ஆப்ஷனில் என்ன பண்ணாங்க பார்ப்போம். டிராவிஸ் ஹெட் எடுத்தாங்க 6 கோடி 80 லட்சத்துக்கு. World Cup sensation, he can open the innings, you know that, and very good player. whasaranga வும் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. ஆமாம், very good, is very good match winner spinner. ஸ்டீல்னு சொல்லுவாங்க அந்த 1.5 கோடி வெரி குட் பை. ஏன்னா லாஸ்ட் சீசன்லாம் 10 கோடிக்கு மேலே இருந்தார், ரிலீஸ் பண்ணாங்க. பட் SRH 1.5 கோடிக்கு எடுத்தது ஆர்சிபியோட லாஸ் தான் சொல்லுவாங்க அந்த whasaranga வை மிஸ் பண்ணது. அவர் தான் இன்ஜுரி மீங்க, ஹார்திக் பாண்டியா தான் இன்ஜுரி, அவர் எடுத்து வச்சுக்கல. அப்புறம் இன்ஜுரி 4 மாதம் இருக்குன்னு, 3 மாதம் இருக்குது, பாப்போம் என்ன ஆகுதுன்னு. patcummins எடுத்தாங்க, ஹியூஜ் அமௌண்ட்டுக்கு 20 கோடி 50 லட்சம் விட்டானா பாரு அப்படின்னு பேட் குமின்ஸை. ஸோ பாப்பா patcummins எவ்வளோ தூரம் உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்க போகிறாரு ஹைதராபாத் பிச்சில்னு. And 20 no doubt is a quality player. அவ்வளோ பெரிய அமௌண்ட் இது I don't think so. Jaydev Unadkat அவரையும் எடுத்துருக்காங்க 1 கோடி 60 லட்சத்துக்கு. Akash Singh 20 lakhs and J Subramanian 20 lakhs. இது அவங்களோட ஸ்குவாடு. அது இல்லாமல் இந்தியன் டேலண்ட் பேட்டிங் இருக்குது அவங்ககிட்ட. மயங்க் அகர்வால், அப்துல் சமாத், அபிஷேக் சர்மா போன சீசன் விளாண்டவங்க ரீட்டைன் பண்ணாங்க. ஸோ let's see, அது சரியான லீடர் இருந்து சரியான காம்பினேஷன் டீம் இறக்குனாங்க நல்லாயிருக்கும். அப்பப்போ கோச்சை மாற்றுற மாதிரி கேப்டன் மாற்றுற மாதிரி மாற்றிட்டே கூடாது. போன சீசன் லாரா, இந்த வாட்டி டேனியல் விட்டோரி ஷேவ்லாம் பண்ணிட்டு வந்து உட்காந்துருந்தார் டேபிளில் பார்த்தா. Is a very good player, உங்க எல்லாருக்கும் தெரியும். அவரோட சக்சஸர் தான் மிச்சல் சாட்னர், சிஎஸ்கேல இருக்கார். இவங்க ப்ராப்ளம் எங்கே பார்க்குறேன்னு நான் சொன்னேன், அந்த 4 ஓவர்சீஸ் ஸ்லாட் என்ன பண்ண போகிறாங்கன்னு. ஏன்னா டிராவிஸ் ஹெட், patcummins எடுத்திருக்கீங்க ஹை பட்ஜெட் கொடுத்து, அவங்க 2 பேரும் விளையாடணும். கண்டிப்பாக ஆடம் மார்க்ரம், ஹென்ரி கிளாசன் இருப்பாங்க. அப்போ you are going to sacrifice a bowler, Marco Jansen, very good allrounder our, fast bowler. இல்லைன்னா Glenn Phillips. Glenn Phillips is the only one திடீர்னு 4 பால் 4 சிக்ஸ் வேணுமோ அடிக்கக்கூடியவர் அவர். மிடில் வந்து கடைசியில் போன சீசன் SRH ஜெயிச்சு கொடுத்துருக்காரு நிறைய மேட்சஸ். ஸோ கிளான் பிலிப்ஸை உட்கார வைக்க போகிறாங்களா, இல்லை இம்பாக்டாக ஓவர்சீஸ் பிளேயர் இம்பாக்டாக யூஸ் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா மூணு பேர் பிளேயிங் லெவலில் இருந்தால் தான் நீங்கள் ஓவர்சீஸை இம்பாக்டாக கொண்டு வர முடியும். அதனால் பார்ப்போம் என்ன டேனியல் வெட்டரி ஏதாவது ஐடியா வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். Travis Head, Hasaranga, Pat Cummins, Unadkat, என்ன நினைக்கிறீங்க இந்த பிக்கை பற்றி? அண்ட் ஸ்பின்னை பற்றி கவலை இல்லை. முதல்ல சொன்ன மாதிரி whasaranga, Washington Sundar, Mayank Markande and Shahbaz Ahmed. Left arm spinner Shahbaz Ahmed ஆகட்டும், மார்க்கண்டே வந்து leg spinner, very good leg spinner, might be expensive, they're wicket taker. Hasaranga also leg spinner. Washington Sundar பற்றி நான் சொல்ல வேண்டாம், வெரி குட். ஓப்பனிங்லேயே போடலாம் அவர் பவர் பிளேல, வெரி குட் ஹிட்டர் ஆல்சோ. இது அவங்க டீமு அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் நினைக்கிறீங்க டக்குன்னு சொல்லுங்கள். எவ்வளோ தூரம் போவாங்க அவங்க, இல்லை கப்பு இவங்க தானா, எங்கெங்கே வீக்னஸ் இருக்குன்னு கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டேன். பொறுமையாக தருமருக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.